பேக்கி டெம்டேல்ஸ் எழுத்தாளர் சுதா விஜயின் சமர்ப்பண புத்தகம் வெளியீட்டு விழா அசோக் நகரில் நடைபெற்றது. பத்திரிகையாளர் மற்றும் தொழிலதிபர் மலர் செல்வம், பேக்கி டெம்டேல்ஸ் துணை நிறுவனர் மற்றும் தமிழ் பிரிவு தலைவர் உமா அபர்ணா, மருத்துவர் ரேணுகா தேவி மற்றும் பேக்கி டெம்டேல்ஸின் எழுத்தாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். ரமா ராஜரத்தினம் விழாவினை ஏற்பாடு செய்திருந்தார். எழுத்தாளர் இந்துமதி உமா அவர்கள் தனது உரையில் தாய்மை என்பது குழந்தைகள் பெற்றுக்கொள்வது மட்டுமல்ல, விலங்குகளை நேசிப்பவர்கள், செடிகளை நேசிப்பவர்கள், மற்றவர்களின் மேல் அன்பை பொழிபவர்கள் அனைவரும் தாய்தான். இந்த நூலை ஆசிரியர் சுதா விஜயின் தாய்க்கு மட்டுமின்றி அனைத்து தாய்களுக்கும் சமர்ப்பணம் செய்வதாக கூறினார். அடுத்து எழுத்தாளர் வனஜா முத்துகிருஷ்ணன், ருக்மணி வெங்கட்ராமன், கமலா கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் பேக்கி டெம்டேல்ஸ் நிறுவனர் முனைவர் லட்சுமி பிரியா மூலம் தங்களது எழுத்தாளராகும் கனவுகள் நிறைவேறியது என்று கூறினார்.
தெரியாது, எழுத தெரியாதுன்னு இருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த இளைய தலைமுறையை வந்து தமிழ் எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும், அது மாத்திரம் இல்லாம பல புத்தக வெளியீடுகள்ல அவங்க ரொம்ப சுவாரஸ்யமா அந்த நூலெல்லாம் அறிமுகம் செய்து அவங்க பேசியிருக்கிறத நானே கேட்டிருக்கேன். அதாவது அந்த புஸ்தகத்தை படிக்கிறத விட இவங்க பேச்சு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அதை இப்ப நம்ம கேட்கறதுக்கு ரெடியா இருக்கும்.
புத்தகம் பிரியைன்னு சொல்றதை விட ஒரு துண்டு பேப்பர் கிடைச்சா கூட நான் எழுதியிருக்கேன். கரண்டியை கீழே வச்சானா ஒரு பேப்பர் கிடைச்சதுன்னு தான் அர்த்தம். அந்த அளவுக்கு உட்காந்து படிப்பா. எங்க அப்பா எனக்கு வந்து 3 வயசுல அப்பா போயாச்சு. அதனால எனக்கு அப்பாவை பத்தின விவரம் எல்லாம் எங்க கையில சாவியை கொடுத்துட்டு ஒண்ணுமே இல்லைம்மா உன் வீட்டுலன்னு சொன்னா கூட எல்லாம் எடுத்துன்னு போ, ஆனா இந்த புஸ்தகத்தை மட்டும் எடுத்துன்னு போகாதேன்னு அப்படின்னு சொல்லுவான்ற மாதிரி எங்க அப்பா வந்து ரொம்ப சொல்லுவா. ஆனா நான் உண்மையாவே அதை வந்து நான் ஸ்கூல் போயிட்டு வரும்போது பார்த்துருக்கேன். நான் உள்ள வருவேன், ஸ்கூல் பேக்கை வைப்பேன், கை காலை அலம்பிப்பேன், அப்படியே அம்மாவை பார்த்துட்டே இருப்பேன். கையில ஒரு புக்கோட உட்காந்துட்டு இருப்பான். அது வர எங்க அம்மாவுக்கு நான் வந்திருக்கிறதே தெரியாது. அம்மா அப்படின்னு வேற ஒரு அழுத்தம் திருத்தமா என்னம்மா அப்படின்னு, ஓ நீ வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலேயும் என்னமோ தெரியல, புக்கு எழுத்து படிப்பு அப்படின்னு பார்த்தாலே எனக்கு வந்து எங்க அம்மா ஞாபகம் தான் நிறையா வரும். ஸோ இது அப்படியே உள்ளுக்குள்ளேயே இருந்தது. நிறைய நிறைய பேரோடதெல்லாம் படித்து படித்து ஓ இவ்வளோ ஜோராக எழுதுறா அப்படின்னு எல்லாம் இருக்கும். 1-2 பேர் எனக்கு சொல்லும் போது எனக்கு வந்து நீ இவ்வளோ கோர்வையாக பேசுகிற, நீ ஏன் எழுதக்கூடாதுன்னும் போது அதனோட வேல்யூ தெரியல, எனக்கெல்லாம் அந்த ஸ்கில் கிடையாதுன்னு. அப்படியே இருந்திருக்கும் போது நான் வந்து அமெரிக்கா போனேன். என்னோட ஃப்ரெண்டு ரமா ராஜா அவளுடைய அம்மா கனடாவில். அந்த மாமி வந்து எனக்கு, நான் அந்த மாமிக்கு பெக்காத பொண்ணு, எனக்கு நான் வந்து அந்த மாதிரி மாமிக்கிட்ட அம்மா மாதிரி இருப்பேன். அப்போ என்னை பற்றி நிறைய நல்லா ஒரு என்னை நன்னா புரிஞ்சுன்னு என்னோட ஸ்கில்ல புரிஞ்ச மாமியவா ரொம்ப சொல்லிகிட்டே இருப்பான், உனக்கு இந்த டேலண்ட் இருக்கு, அந்த டேலண்ட் இருக்கு, நீ என்னமோ உட்காந்துட்டு இருக்க, வேஸ்ட் பண்ற, அதை பண்ற, இதை பண்ற. கேட்கவே மாட்டேன். அப்போ ஒரே ஒரு நாளைக்கு என்கிட்ட சொன்னா, நான் என்னோட காலம் முடியறதுக்குள்ள நீ ஒரு எழுத்தாது எழுதுவியா, இந்த வந்து நீ ஏதாவது வந்து உன்னை ப்ரூஃப் பண்றதுக்கு, உன்னுடைய டேலண்ட்டை காமிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்றாவது பண்ணுவியா, என் காலம் முடியிற வரேன்னா. அப்படியே ஒரு மாதிரி ஹிட் ஆயிடுச்சு எனக்கு. அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டேன் நான். கட்டாயம் பண்றேன் மாமின்னு ஆரம்பித்தேன். ஸோ எப்போ நான் எழுத ஆரம்பித்தேனோ, எழுதின ஒவ்வொரு ரைட்டப்பும் மாமிக்கு அனுப்புவேன். ஏன்னா எங்கள் அம்மா உசுரோட இல்லை, எங்கள் மாமாவுடைய ஸ்தானத்தில் எங்கள் அந்த மாமியை பார்த்து மாமிக்கு அனுப்புவேன். மாமி ஒவ்வொன்றுத்துக்கும் நல்ல அப்ரிசியேஷனோ கிரிட்டிக்கோ ரொம்ப ஃப்ராங்காக சொல்லி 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 என்னை நீ நிறையா எழுது எழுது எழுதுன்னு என்கரேஜ் பண்ணி, ஸோ அதனால தான் எங்கள் அம்மாக்கும் அந்த மாமிக்கும் இதை வந்து சமர்ப்பணமாக நான் பண்ணுறேன். எனக்கு வந்து ஸோ அதனால் வந்து எனக்கு ரொம்ப அப்புறம் வந்து இந்த நான் எழுதுறதை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கில் எழுதுறதை வச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோட பிரசாந்தோட ஃப்ரெண்டோட அப்பா பார்த்துட்டு, என்ன நீங்கள் இந்த சின்ன குட்டி உலகத்திலேயே இருக்கே, இந்த மாதிரி ஒரு மத்திய மரம்னு ஒன்று இருக்குது, 65,000 மெம்பர்ஸ் இருக்கா, ஸோ கொஞ்சம் வெளியே வந்து அதில் எழுத ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எழுத வச்சார். I think amazing. அதுதான் என்னுடைய டேர்னிங் பாயிண்ட் என்னோட லைஃப்பில். அப்படி எழுத ஒரு ஃபஸ்ட்டு ரைட்டப் எழுத ஒரே ஒரு கட்டுரை எழுதும் போதே அவ்வளோ பேரும் வந்து அப்படி ஒரு அப்ரிசியேஷன், அப்படி ஒரு அதை பற்றின ஒரு கமெண்ட்டு, ஐயோ என்ன மாதிரியே இருக்குது, நான் நினச்ச மாதிரியே இருக்குது, நான் பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்ல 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 எனக்கு வந்து அது பயங்கரமான ஒரு மோட்டிவேஷனை கொடுத்து பயங்கரமான அது ஒரு டானிக்காக போய் ஒரு ஃபோர்ஸபிளாக எவ்ரி வீக்கு அப்படின்னு எழுத ஆரம்பித்து எழுதின ஒரு பார்ட் தான் நான் வந்து இப்போ புக்காக ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு பின்னாடி வந்து நிறையா பேர் எனக்கு இன்ஸ்பயர் பண்ணியிருக்கா, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கா, நிறைய வந்து என்கரேஜ் பண்ணியிருக்கா. பர்சனலாக வந்து மெசஞ்சரில் அதில் இதுல எல்லாம் வந்து என்னை வந்து நீ இப்படியே விடக்கூடாது, ஒன்று எழுது எழுது எழுதுன்னு என்னை வந்து அப்படி சொல்லி எனக்கு ஆனால் நிறையா என்ன சொல்கிறது, அதுக்கு டைம் ஒதுக்குனது அது எல்லாமே வந்து என்னோட குழந்தைகளும் என்கரேஜ் நிறையா பண்ணி அவகிட்டலாம் சிலதெல்லாம் படித்து காமிக்கும் போது ரொம்ப நன்னா இருக்குலாம் சொல்லி ரொம்ப ரொம்ப ஒரு அது என்ன சொல்கிறது, ஒரு நல்ல நல்ல டைமாக இருந்ததுனால எனக்கு அதை இவ்வளோ தூரத்துக்கு வர முடிச்சுது. எனக்கு வந்து இதை எழுத ஃபர்ஸ்ட் டே ஒரு ரைட்டப் எழுத ஆரம்பிச்ச அன்னைக்கு வந்து இந்த அபர்ணா, உமா அபர்ணா, பட் நான் அபர்ணா தான் கூப்பிடுவேன். அவ ஆரம்பிச்சா அவ தான் வந்து இல்லை என்ன இப்படி எழுதுற சுதா, என்ன இப்படி எழுதுற சுதான்னு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஒவ்வொரு ரைட்டப்புக்கும் வருவோம். வந்து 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 அதை பத்தின ரிவ்யூஸை சொல்லி நீங்க சும்மாவே இருக்கக்கூடாது, புக்கு போடணும் புக்கு போடணும். எனக்கு வந்து புக்கு போடுற அளவுக்கு நம்ம என்ன எழுதுறோம் அப்படி ஒரு மாதிரி இருந்தது. பட் அந்த இன்னைக்கு இந்த புக்கை போட்டு ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்ப ஒரு ஃபவுண்டேஷன் சொன்னா வந்து அப்புறம் நாம சொல்லலாம். அது வந்து அவ வந்து ரொம்ப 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 அவளை சொல்லலாம். எப்படியாவது நீங்க வந்து நீங்க ஒவ்வொரு இந்தியா செகண்ட் டைம் வரும்போது எப்படியாவது பண்ணணும்னா, ஸோ எனக்கு என்னன்னா இது வந்து எனக்கு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. என் குழந்தைகள் இருக்கிற சமயத்துல அவ எதிர்க்க வந்து இந்த 4 குழந்தைகள் இருக்கும்போது அவ எதிர்க்க எனக்கு வந்து இதை வந்து பப்ளிஷ் பண்ணணும்னு இருந்தது. அது பை காட்ஸ் கிரேஸ் வந்து அழகா அமைஞ்சுது. ரொம்ப ஃபாஸ்டா இதுக்கு வந்து நாங்கள் ஒரு 2 டேஸ்ல இல்லையா அப்புறம்னா ஒரு 2 டேஸ்ல நீங்க யாராவது நம்புவேலா தெரியாது, ஒரே 2 டேஸ்ல ஈவன் கல்யாணம் தண்ணிக்கு கூட எனக்கு தெரியாது. அந்த 2 டேஸ்ல நாங்கள் வந்து இத்தனை வேலையும் பண்ணியிருக்கோம். அதுக்கு இந்த காலை அரேஞ்ச் பண்ணது, இதுக்கு எல்லாத்தையும் டெக்கரேட் பண்ணது, எல்லாம் இனிஷியேட்டிவ் எடுத்தது எல்லாமே ரமா.
ஒரு புத்தகம் எழுதுறதோ அதை வெளியிடுறதோ அவ்வளோ ஈஸியான ஒரு வேலை இல்லை. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், ஏதாவது எழுதணும் அப்படிங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு இருக்கிற ஆசை தான். ஆனா அந்த எண்ணத்தை முழுசா செயல்படுத்தி அதை ஒரு இறுதி வடிவத்துக்கு கொண்டு வந்து ஒரு புத்தகமாக்கி அதை இன்னைக்கு பசங்க எல்லாரும் இருக்கிற அன்னைக்கு வந்து வெளியிடுறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ நம்ம எல்லாரும் சுதாவுக்கு நம்ம அன்பான வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுப்போம். அதோட இந்த மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு நான் ஒரு ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் நான். ஏன்னா எவ்வளவோ கூட்டத்துக்கு போகிறோம், எவ்வளவோ மீட்டிங்ஸ் நடக்குது, எவ்வளவோ ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறோம். ஆனால் அதை ஒரு பாசிட்டிவாக எல்லாத்தையும் என்கரேஜ் பண்ணுற மாதிரியான, எல்லாத்துக்கும் ஒரு நல்ல தாட் ப்ராசஸ் கொடுக்குற மாதிரியான மீட்டிங்காக இருக்கா அப்படின்னா இல்லை, அது பெரும்பாலானது இருக்கிறது இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த புக்கை வாங்கி நம்ம எல்லாருமே படிக்கும்போது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் நம்மளோட சின்ன வயசு ஞாபகங்கள் வரும். ஓ, நம்மளும் ஒரு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். ஸோ அதனால இந்த புக்குங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா தான் நினைக்கிறேன். அது இன்னைக்கு, ஏன்னா இன்னைக்கு வந்து என்னோட அப்பாவோட நினைவு நாள். ஒரு மிகப்பெரிய புத்தக பிரியர் அவர். தூங்கும் போதும் நடக்கும் போதும் தோட்டத்துக்கு போகும்போதும் விவசாயி அடிப்படையில எந்த நேரமும் ஒரு புக் இல்லாம அவரை பார்க்கவே முடியாது. அவர் இறந்தப்போ அவரோட வேட்டி சட்டையை விட அவரோட மற்ற திங்ஸை விட அவர் புத்தக அலமாரி தான் ரொம்ப பெருசு எங்கள் வீட்டில். ஸோ அத்தனை புத்தகங்கள் வாசிக்கிறவர். இன்னைக்கு இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா தான் நான் நினைக்கிறேன். அடுத்து புக்கை படிச்சப்ப எனக்கு தோணுதெல்லாம் ஐயோ சிரிப்பு சிரிப்பு சிரிப்பு, எல்லா இடத்துலையும் பயங்கரமான சிரிப்பு. நாங்கள் ஃபோன் பேசிட்டு இருந்தாலே வந்து ரொம்ப நேரம் சிரிச்சுட்டே தான் இருப்போம். ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு கிடைக்கும் இல்லையா, அது ஒரு பெரிய கொடுப்பினை தான். சுதா சொல்லியிருந்தாங்க, இந்த உலகம் ஒரு நர்ஸ் இழந்துருச்சு, பாடகி இழந்துருச்சு, நடனமணி இழந்துருச்சுன்னு. ஆனா நல்ல வேளை நான் ஒரு நல்ல தோழி இழக்கல. ஸோ பேசிட்டு இருந்தாலே, ஃபோன் பேசினாலே நாங்கள் ரொம்ப நேரம் பேசுகிற வழக்கம் உண்டு கால்ஸ் பேசும்போது. எப்படி வந்து நாங்கள் 3 பேர் எங்கள் வீட்டில் சிஸ்டர்ஸு. ஸோ நம்ம பேசி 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 நமக்கு இன்னொரு நம்மளோட சேம் வேவ் லென்த்தில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தரோட கான்டாக்ட் கிடைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதை நம்மளும் ஒரு நம்ம ஃபேமிலி மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுவேன் சுதாட்ட பேசும்போது.